தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்துள்ள அரிட்டாப்பட்டி மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் டங்ஸ்டன் சுரங்கமானது அமைக்கக்கூடாது என்று அரிட்டாப்பட்டி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதி மக்கள் தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக கேசம்பட்டி பகுதியில் தற்போது மக்கள் அதன் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய கருத்தை கேட்பதற்காக முதல் முறையாக ஒரு களத்தில் மக்களோட மக்களாக நின்று தமிழர் கண்ணோட்டம் மக்களின் கருத்துக்களை வெளிப்படுத்த வந்துள்ளது.
வாழுறமே, அடிமையாக வாழாமாம்.
இது மக்களோட போராட்டம், டங்ஸ்டன் எங்களோட போராட்டம், மக்களோட எங்களோட போராட்டம்.
காற்று மாசுபடுத்துறதுனால அந்த வழிகளை நம்மால் உணர முடியல. அப்ப எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து இருபது ஆண்டுகள்ல இவ்வளவு மாசுபடுத்திருக்காங்க.
எங்களோட நிலம், எங்களோட எங்களோட வாழ்வாதாரம், எங்களோட வழிபாட்டு தலம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டா நாங்க எங்க போறது?
அப்ப இது போன்ற டங்ஸ்டன் திட்டங்கள் வருவதால் இன்னும் நம்ம உலகத்துக்கு மாசடையும் அப்படின்றத நம்ம சிந்திக்கணும்.
நாங்க சொந்த ஊர்லயே அகதியா இருக்க முடியாது. எங்களுக்கு தேவையான நாங்க தான் இப்ப போராடி பெண்கள் பாத்தீங்கன்னா வேலை இல்லாம வரல, இவ்வளவு பேரும் எங்களோட இடத்துக்காக எங்களோட உரிமைக்காக வந்திருக்காங்க.
ஏன்னா நம்ம அனுபவிச்சதை நம்ம சந்ததியை நம்ம விட்டு செல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா எதையுமே நம்ம உருவாக்கல, உருவாக்காத எதையும் அழிப்பதற்கு நமக்கு உரிமை இல்லைங்கிற கோட்பாடு வாழணும்.
எங்களை ஜாதியை வச்சோ மதத்தை வச்சோ மொழியை வச்சோ அரசியலை வச்சோ யாராலையும் பிடிக்க முடியாது, பிரிக்க முடியாது.
நம்ம உருவாக்க முடிஞ்சதை மனிதன் முடியும்.
நாங்க உண்மை உண்மைக்கு மட்டும் எங்களோட இடத்துக்காக எப்படி நீங்க திடீர்னு எங்களோட இடத்து இல்லைன்னு நீங்க போக முடியும்?
நம்ம பக்கத்துல இருக்கிற இருக்கிற ஒரு மரத்தை மரத்தை
எங்களோட இடத்துக்காக நாங்க போராடுவோம். இன்னமும் பெரிய லெவல்ல போராடிட்டு இருக்கோம்.
ஆனா நமக்கு வந்து வளர்ச்சிங்கிறதுனால
எங்களோட கலாச்சாரத்தை நாங்க அழிய விட மாட்டோம். எங்களுக்கு அப்புறம் எங்க தாத்தா வாழ்ந்தாரு, அதுக்கப்புறம் ஏன் பேரம்பேத்தி தானே வாழணும்.
வெட்டப்பட்ட எந்த மரத்துக்கும் பதிலாக ஒரு மரத்துக்கு பதிலாக ஒரு மரம் தான் வைக்கல.
நீங்க திடீர்னு இன்னொருத்தவங்க அப்படியே என் நிலத்தை பறிக்க முடியும்?
சாலையில பாத்தீங்கன்னா மதுரை போற சாலையில
வர்றப்ப தன்னாவே எங்க தமிழ் மக்கள் விட மாட்டாங்க. இன்னொருத்தன் வந்து என் இடத்த எடுத்துட்டு போனா விடுவாங்களா? விடவும் மாட்டாங்க.
நிக்கிறதுக்கு நிழல் இல்லை.
எங்களால நாங்க விட முடியாது. எங்களை மீறி எங்களை இந்த பெண்களும் சரி ஆண்களும் சரி குழந்தையில இருந்து யாரை மீறி ஒரு புடி மண்ணு கூட எடுத்துட்டு போக முடியாது உங்களால.
அந்த மாதிரியான நிலையை தான் உருவாக்கி வச்சிருக்கு. நம்ம உணரலாம். நம்ம மார்கழி மாதத்துல வந்து நம்ம பனி வெயில் காலத்துல வெயில் எந்த அளவுக்கு
டங்ஸ்டன் எங்களை எல்லாம் அழிச்சு ஓயா இருக்க முடியுமே ஒளிஞ்சு. எங்க செத்தாலும் வாழ்ந்தாலும் எங்க இடம் எங்கதான், எங்க இன எங்க இடத்துல நாங்க இருக்க முடியும்.
நம்மளுடைய பயிர்களால நம்ம வந்து செழிக்காம இருக்கிறதால அரசுகள் அத்தனையும்
நீங்க போங்க, உங்களுக்கு காசு தரோம்னா காசை வச்சு நாங்க என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. எங்களோட தமிழே இல்லாம இருங்க.
நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற இந்த அடிப்படையிலான தான் இன்னைக்கு இந்த இந்த சிரமத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
நாங்க தமிழோட நீங்க போராட்டத்தை இப்ப பாத்து நீங்க சின்ன போராட்டம், கிராம மக்கள், கிராம படிக்காத மக்கள், பாமர மக்கள் நினைச்சிட்டு இருக்கீங்க. நானும் படிக்காத பாமர மக்கள் தானே, கொஞ்சம் தான் ரொம்ப எல்லாம் பெருசாலாம் படிக்கல.
இருக்கிற இந்த சூழ்நிலையாவது நம்ம எதிர்கால சந்ததியினரை விட்டு
நானே இவ்வளவு தூரம் சரளமா பேசுறேன்னா ஏன் உணர்வு, ஏன் மண்ணு, ஏன் மண்ணு போகும்போது நான் தான் போராடணும்.
இந்த திட்டத்தை எதிர்த்து நம்ம போராட வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா டங்ஸ்டன்ங்கிறது வந்து குறைந்தபட்சம் ஆறுல இருந்து ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் கீழே போகும்னு சொல்றாங்க.
அப்போ என்ன நீங்க கொஞ்சம் பேரு ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிருக்கீங்க. ஜல்லிக்கட்டு ஞாபகம் இருக்கா?
ஆறு ஏழு கிலோமீட்டர் போயிட்டா வந்து இதனுடைய
ஜல்லிக்கட்டு எங்களோட மதுரையோட அடையாளம். அத நீங்க ஒரு வருஷம் பொறுமையா இருந்தோம். அடுத்து எவ்வளவு பெரிய ஒரு போராட்டமா நடந்துச்சு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நம்ம வந்து
அதே மாதிரிதான் எங்க மண்ணு, எங்க தமிழோட தமிழ் தமிழ் அது மதுரையோட சங்கம் வைத்த தமிழ் மதுரை.
வேளாண்மையை பயன்படுத்தலாம். ரொம்ப அதிகமா இல்லைன்னா ஒரு முன்னூத்தி ஐம்பது அடி போட்டுருவாங்க குறைஞ்சது. முன்னூத்தி அடியை தாண்டி நம்ம எங்கேருந்து ஆள் வந்து இல்லை.
அந்த தம் மதுரையே இல்லைன்னா ஆகி போயிருங்க. இப்ப தண்ணி இல்லைன்னா
ஏழு கிலோமீட்டர்
நிழல்லன்னா நாங்க எப்படி எங்க வாழுவோம்? மதுரையோட தொல்லியல் அரிட்டாப்பட்டி இதுவரையும் எங்களோட இப்ப நாங்க மக்கள் போராடுறோம். இதுல மழவர் கோயில் மலையில எண்ணற்ற பல்ல பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் ஜீவராசிகள் வாழுது. அதுக்கெல்லாம் தண்ணி தேவை, இடம் தேவைன்னா எப்படி கேட்போம்? அந்த சேர்த்துதான் நாங்க போராடுறோம். எங்களோட உரிமை எங்களுக்கு கொடுத்துருங்க, அதுவே போதும். தொழில் வளர்ச்சி எங்களுக்கு வேண்டாம், எங்களோட விவசாயமே எங்களோட தொழில் வளர்ச்சி. அதுவே நாங்க நாங்க சாப்பிட்டதும் இல்லாம உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். எங்களோட உணர்வுகளை மதிச்சு எங்க ஊரை எங்களுக்கே திருப்பியே கொடுத்துருங்க. எங்களுக்கு தொழில் வளர்ச்சி வேண்டாம், எது வேணாம். நாங்க விவசாயம் தொழில் அதே வளர்ச்சி பண்ணி நாங்க இப்ப எவ்வளவோ டெக்னாலஜி எவ்வளவோ வந்துருச்சு, நாங்க அதை வச்சு பொழைச்சுக்கிறோம். எங்களுக்கு தொழில் வளர்ச்சி வேண்டாம், டங்ஷன் எங்களுக்கு வேண்டாம். விவசாயிகளுக்கு சம்பந்தப்படுற முடிஞ்சா எங்களோட எங்களோட விவசாய தொழிலுக்கு சேர்ந்தா சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் வளர்ச்சி ஆனா இன்னும் நல்லா இருக்கும். எங்களுக்கு டங்ஷனால ஒண்ணும் ஆக போறது இல்லை, எங்களுக்கு டங்ஷன் வேண்டாம்.
இந்த டங்ஸ்டன் எதிர்ப்பு சுரங்கம்ங்கிறது வந்து மதுரை வட்டத்துல மேலூர் வட்டத்துல வந்துகிட்டு இருக்கு. அது என்ன ஒரு திட்டம்னா, தாய்ப்பால் குடிக்கிற இந்த விவசாயிகள் வந்து இந்த நிலத்தை வந்து தாயா பார்த்து தாய்ப்பால் குடிச்சிட்டு இருக்கிறாங்க, விவசாயம் செய்துட்டு இருக்காங்க. அந்த தாயின் மாரை அறுத்து எடுப்பதற்காக இந்த டங்ஸ்டன் திட்டம் இங்க வந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த பகுதி மக்கள், மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அமைப்புகள், பெண்கள் அமைப்பு எல்லாம் இந்த திட்டம் இங்க வரக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு கிராமம் கிராமமாக கிராம சபையை கூட்டி முடிவெடுத்ததோடு மட்டுமல்ல, வெகுஜன திரள் போராட்டமாக, ஆர்ப்பாட்டமாக, பேரணியாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது கடந்த ஒரு மாத காலமாக. எனவே தமிழக அரசின் சட்டமன்ற தீர்மானம் மட்டும் இதற்கு பத்தாது என்ற அடிப்படையை மக்கள் உணர்ந்து கொண்டு மக்கள் திரள் போராட்டங்களில் அணிவ அணிவகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது போல டங்ஸ்டன் சுரங்க திட்டம் மூடப்படும் என்பதை நம்புவோம். நன்றி.
எல்லாத்துக்கும் வணக்கம். டங்ஸ்டன் டங்ஸ்டன் ஏலத்தை வந்து ரத்து செய்ய கோரி வந்து தற்போது வந்து கேசம்பட்டி ஊராட்சியில வந்து கேசம்பட்டியில வந்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து பெரும்பாலும் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்க வந்து கலந்து கொண்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து பெண்கள் வந்து ஆ
இல்ல, இப்போ உங்களுக்கு வந்து எதுக்கு டங்ஸ்டன் வேணாம்னு சொல்றீங்க? உங்களுக்கு வரணுமா வேணாமா? அது
டங்ஸ்டன் வந்து எங்க ஏரியாவில் ஃபுல்லா வந்து வாழ்ற மக்கள் எல்லாமே வந்து விவசாயத்தை நம்பி வாழ்ற மக்கள். டங்ஸ்டன் வந்தால் வந்து எங்களுடைய விவசாயம் வந்து பாதிக்கப்படும். அதனால வந்து டங்ஸ்டன் வந்து வேணாம்ன்ற ஒரு கோரிக்கையை தான் வந்து நாங்கள் வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பல முறை வந்து கோரிக்கையை வந்து நாங்கள் வைக்கிறோம்.
என் பேர் அமுதா. நான் மேலூர் மாவட்டம் கொட்டக்குடி கிராமத்தை சேர்ந்தவங்க. டங்ஸ்டன் திட்டம் வர்றது வந்து எங்கள் மக்கள் யாருக்குமே விருப்பம் இல்லை. ஒரு விருப்பம் இல்லாத செயலை வந்து ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரச அரசாக இருந்தாலும் சரி, மக்கள் வாழ்வாதாரத்தையும் அவங்க வாழ்வுரிமையும் பாதிக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் கொண்டு வர்றதுக்காக நாங்கள் அவங்கள உட்கார வைக்கல. எங்களோட வாழ்வாதாரத்துக்கும் எங்களோட பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறையா இருக்கட்டும், எந்த பற்றாக்குறையும் தீர்த்து வைக்கவும் எங்களை நல்லா சந்தோஷமா வச்சுப்பாங்கன்ற நம்பிக்கையில தான் அவங்கள நாங்கள் உட்கார வைக்கிறோம். டங்ஸ்டன் திட்டம் எந்த ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் அந்த திட்டம் எங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதில்லை. எங்க வாழ்வாதாரம் போகும். நாங்க எல்லாமே கிராமங்களை விட்டு, எங்க ஆடு மாடுகளை விட்டு, எங்க தொழில்களை விட்டு நாங்க வேற இடத்துக்கு குடிபெயர்ற ஒரு ஒரு அவலமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அதனால ஒன்றிய அரசு மறு ஆய்வு பண்றோம், அந்த பத்து சதவீதத்தை மட்டும் நாங்க விட்டு கொடுக்குறோங்கிறதெல்லாம் இல்லாம ஒட்டு மொத்தமா இந்த மதுரை மக்களோட கருத்தை நான் பதிவு செய்யறேன். இங்க இந்த டங்ஸ்டன் திட்டத்துக்கு நாங்க ஒருபோதும் எங்கள் உயிர் இருக்கும் வரை நாங்கள் இதுக்கு ஒத்துக்க மாட்டோங்கிற பதிவை நான் சொல்ல விரும்புறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து ரத்து செய்யணும். ரத்து செஞ்சாத்தான் எங்கள் பிள்ளைகள்லாம் நல்லா வாழ முடியும். நாங்கள் வந்து எங்கள் நிலத்துகளை நாங்கள் எப்போதுமே பாதுகாத்துக்கிறோம். இந்த அரசாங்கத்திட்ட வந்து நாங்கள் வந்து எதுவுமே கேட்க கிடையாது. எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க, நாங்கள் வாழ முடியல, எங்கள் பிள்ளைகளை வளர்க்க முடியல நாங்கள் கேட்க கிடையாது. எங்களுடைய நிலத்துல கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் நாங்கள் அதில் விவசாயத்தில் பண்ணி நாங்கள் எங்கள் பிள்ளைகளை வளர்த்துக்கிறோம். நாங்கள் இது வரைக்கும் எத்தனையோ ஆண்டு தலைமுறை இருந்துக்கிறாங்க. இந்த காலத்துல எல்லாம் குளம் வந்து மலையில போய் கொலை பிடிங்கிட்டு வந்து பிள்ளைகளை வளர்த்துருக்காங்க. அதை வேக வச்சு கொடுத்து வளர்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஊரை, அந்த அப்படிப்பட்ட மண்ணை, அப்படிப்பட்ட மலையை எங்களை ஊரை விட்டு போக சொல்றாங்க. அவங்க ரெண்டு சென்ட் கொடுக்குறதுலையும் நாங்கள் வாழ முடியாது. பத்து லட்சம் கொடுத்தாலும் நாங்கள் அதில் வாழ முடியாது. எங்களுடைய மண்ணில் நாங்கள் வாழ்ந்துட்டு போறோம். எங்களை சுதந்திரமா வாழ விடுங்க. எங்களுக்கு அரசாங்கம் எந்த உதவி செய்யாட்டி பரவாயில்ல, எங்களை உயிரோட மட்டும் விட்டா போதும், அது மட்டும் போதும் எங்களுக்கு. வந்து நாங்கள் கிராமத்துல வாழ்ந்துக்கிறோம். வேற ஊருக்கு நாங்கள் போக முடியாது. அப்படி வேற ஊருக்கு போற மாதிரி அனுப்புறாங்கன்னா எங்களோட உயிரை அந்த கிராம அந்த அரசாங்கமே எங்களை கொண்டு கொண்டு வரட்டும். அப்படி இல்லைன்னா எங்களை போட்டு எல்லாத்தையுமே போட்டு கொண்டுட்டு போக எடுத்து போட்டு எங்கள் சொத்தை நாங்கள் மண்ணையும் விட மாட்டோம், எங்கள் மலையும் விட மாட்டோம், எங்கள் கோயிலையும் விட மாட்டோம். நாங்கள் நல்லபடியாக எங்கள் பிள்ளைகளுக்கும் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி சொல்லுவோம். நாங்கள் பெண்களாக சேர்ந்து ஒரு போராட்டத்தை, இந்த போராட்டம் கிடையாது, இது ரெண்டாவது போராட்டத்தில் நான் கலந்துக்கிறேன். இன்னும் எத்தனை போராட்டம் நடந்தாலும் நானே எங்கள் வேலைக்கு போகிறது நான் வேலாவத்தையும் பிழைக்கிறேன். எங்கே வேலைக்கு போனாலும் எல்லா பெண்கள்ட்டையும் சொல்கிறேன். இன்னும் வேலூர் பகுதியிலேருந்து பெரிய கூட்டம் தொடங்குங்கிறாங்க. என்னால் ஒரு நூறு பேர்த்த திரட்டி நான் எனக்கு கொண்டு வர என்னால் முடியும். போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம், சாகு வரையும் போராடுவோம்.
இது இந்த மக்கள் எங்க மண்ணு மனை கோயில் குளம் தாய புள்ள மனுஷன் மக்கள் எல்லாம் நாங்க ஒரு நாட்கள ஒற்றுமையா தான் இருப்போம். இது எதுக்கு எங்களை வெளியேற்றணும்? நாங்க எதுக்கு வெளியேறி போகணும்? எங்களுக்கு ஒன்றும் அப்படி அவசியம் கிடையாது, தேவை கிடையாது. நாங்க எங்க மண்ணு, எங்க கோயில், எங்க குல தெய்வம் எல்லாத்தையும் நாங்க எங்க இடத்துல தான் வச்சுக்கிருவோம். நாங்க அதை பறி கொடுத்துட்டு போகணும்னு என்ன இருக்குது? நாங்க பறி கொடுக்க எங்களுக்கு அப்படி ஒன்றும் எங்களுக்கு இல்லை. நாங்க அந்த போராட்டத்துல நாங்க ஜெயிச்சுதான் காட்டுவோம், தோத்து காட்ட மாட்டோம்.
அடுத்தபடியாக அங்க இருக்கிற ஒத்தக்கடை சுத்தி உள்ள மக்களை எல்லாம் ஒன்னா இணைச்சு அந்த மலையை தெய்வமா வணங்கிட்டு இருக்காங்க.
இந்த மக்கள் மரியாதை எல்லாருமே கூட்டம், இந்த கூட்டம் வந்து எதுக்காக போட்டிருக்காங்க? இந்த தமிழ்நாடு முழுவதும் மதுரை மாவட்டத்துல கிடாரிப்பட்டியில இருந்து அரிட்டாபட்டியில இருந்து போக புறாமலை வரையும் இந்த மக்களுக்காக, இந்த மக்கள் தொகுதிக்காக, பெண் மக்களுக்கு ஆண் மக்களுக்கு மக்களுக்காக தமிழ்நாடு முழுவதுக்கும் மதுரை மாவட்டத்துக்கு இந்த மக்களை எல்லாத்தையுமே இந்திய நாட்டுக்கார எல்லாத்தையும் மக்களை எல்லாம் விரட்டி அடித்து தமிழ்நாடு முழுவதும் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற நிலத்தில் இருக்கிற தங்கம் வைரக்கல் எல்லாம் எடுத்து எல்லாத்தையுமே அவங்கள வெளியில ஆக்கிட்டு நம்ம பொருள்களை கைப்பற்றுறதுக்காக ஒரு முடிவு பண்ணி திட்டம் போட்டு இந்த திட்டத்தை ஜெயிச்சு அவன் நம்ம நிறைவேற்றி விடுவோம்னு சொல்லி மதுரை மாவட்டத்துக்கு ஒரே கெம்பரிக்கமாக அவன் நடத்தி கொண்டிருக்கிறான்.
அந்த மலையை காப்பாத்துறாங்க. இன்னைக்கு அவங்க அந்த மலையை எப்படி காப்பாத்துறாங்கிறதையும் இந்த டங்ஸ்டன் திட்டத்துக்கு நம்ம என்ன செய்யங்கிறதையும் உங்க முன்னாடி கருத்து வழங்குவாங்க.
யாரு? மோடி உள்ள கட்சிக்காரன். இந்த மதுரை மாவட்டத்துல இருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனைத்தும் அவனை இந்த நாட்டிலே கால் வைக்க விடாமல், ஒரு சுண்டு மண் எடுக்க விடாமல் அவனை விரட்டி அடிச்சு இந்தியா நாட்டை விட்டு தமிழ்நாடு மதுரை மாவட்டத்துக்கு இந்த தெற்கு நாட்டுக்கு அவனை கால் வைக்க விடாம அவனை விரட்டி அடிக்கிறதுக்கு இந்த பெண் மக்கள் மதுரை மாவட்டம் எல்லாருமே நாங்க ஜெயிச்சு காட்டுவோம். நாங்க ஜெயிச்சு காட்டுவோம். மதுரை மாவட்டத்திலே நாங்க ஜெயிச்சு காட்டுவோம். எல்லாத்தையுமே ஜெயிச்சு காட்டுவோம். போராட்டம் பண்ணுவோம். எங்க வேணாலும் போராட்டம் பண்ணுவோம். போக இந்திய நாடு முழுவதையும் போராட்டம் பண்ணி ஹைகோர்ட் வரையும் நாங்க போராட்டம் பண்ணுவோம். சுப்ரீம் கோர்ட் வரையும் போராட்டம் பண்ணுவோம். மக்கள் நாங்க போராட்டம் பண்ணுவோம். தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் பண்ணுவோம். மதுரை மாவட்டம் பூரா போராட்டம் பண்ணுவோம். இந்திய நாடு அனைத்துக்கும் நாங்க விரட்டி தொகுதி விரட்டி அடிக்கிறதுக்கு எங்களுக்கு தெம்பு இருக்கு, தகுதி இருக்கு.
போதும் அம்மா, அம்மா போதும்
எங்க சாமி, எங்க பூமி, எங்க பொட்டை அனைத்து எந்த நாடோ எத்தனை பூர்வமோ ஆண்டு மலையில இருந்து அத்தனை நாட்டுக்கு இந்த ஊர்ல பாலக்குப்பை ஊனி எங்க தெய்வத்தை கைவிடாம நாங்க கட்டி காத்துக்கிறதுக்கு நாங்க போராட்டம் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம்.
போதும் அம்மா.
நாங்க இந்த இந்த த தமிழ்நாட்டுல வெளிநாட்டுக்காரன் வந்து இங்க வந்து எடுக்கிறதுக்கு என்ன அவ்வளவு அவனுக்கு என்ன அனுமதி இருக்குது?
ஏன் இந்த மாதிரி
ஏன் இவ்வளவு நாள் இவ்வளவு நாள் எப்ப எத்தனை வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்களே, இத்தனை வருஷமும் இந்த மக்களுக்கு தெரியாம ஏன் இந்த வேலையை செஞ்சாங்க?
விஷயம்
இந்த மக்கள் தெரிஞ்சு செய்யணும்ல.
தெரியும் எனக்கு பிரச்சனை இல்லை, அதெல்லாம் சும்மா டூப்.
இப்ப என்னென்னமே பேசுறாங்க. என் அந்த கட்சியில இருக்கிறவங்க கூட என்ன பேசுறேன், எங்க ஊருக்காரன் எங்க ஏமா நீ எல்லாம் போகலையா போராட்டத்துக்கு அப்படின்னு கேட்கிறியா?
தெரியலைன்றதுதான் டூப். அந்த கதைக்கெல்லாம் நான் வரல. கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோபிக்கிறாரு வயசானவன் தனக்கண்டு புடுக்கு கூட ரெண்டு களை பறிக்க முடியாம
போராட்டத்துக்கு நாங்க போகப்பா, ஏன் நீங்க போகலையா கேட்டா, உங்களுக்கு தானே முன் உரிமை, உங்களுக்கு தானே எல்லா சலுகையும் பொங்கு பெண்களுக்கு தானே இருக்குது, நீங்க போகல போகலையான்னு கேட்கறியா?
என்னடா அப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க. அவன் ஆடிக்கிட்டே ரெண்டு களையை பறிச்சு எனக்கு என்ன
நாங்க போகப்பா, போகத்தான் நாங்க ரெடியா இருக்கோம். போ நாங்க போய் ஏன் உங்களுக்கு தானே உரிமைன்னு சொன்னா அப்ப ஆம்பளைகளுக்கு அந்த உரிமை கிடையாதா?
டிஆர்பி இந்த ரோட்ல வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த எம்ஜிஆர் எந்திரிங்க வாங்கி சோப்பு போட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போராட வந்தவர்.
அப்ப நம்ம நாட்டை வந்து அது நம்ம நாட்டை வந்து அவங்க வந்து அபகரிச்சு அவங்க செய்ய போது நம்ம பொம்பளை ஆம்பளை அவங்களுக்கு அந்த உணர்ச்சி இல்லையே அப்படின்னு சொன்னா, நாங்க உங்களுக்கு தானே உங்களுக்கு தானே சலுகையெல்லாம், உங்களுக்கு தானே ஆயிரம் ரூபாயெல்லாம் காசு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அப்ப போராட நான் வந்தேன். அப்ப என்ன சொன்னாங்க ஊர்ல இருக்கிறவங்க டிஆர்பி என்ன சொன்னாங்க,
ஆயிரம் ரூபாய் காசு நாங்க கேட்டோமா?
போயா கொத்திக்காரங்க, நீங்க எல்லாம் விளங்காதீங்க, ஏதாவது ஆகாத பேசிக்கிட்டே இருக்கீங்க.
நாங்க பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்க வேணாம், எங்க பொம்பளைகளுக்கு டிக்கெட் போடாதீங்கன்னு நாங்க கேட்டோமா? நாங்க அந்த டிக்கெட் கொடுத்து போக மாட்டோமா? அந்த ஆயிரம் ரூபாய் நாங்க பார்த்ததே இல்லையா எங்க நாட்டுல?
ரெண்டு தொழில் வரணும், ரெண்டு டீ கடை வைக்கணும், ரெண்டு அரிசி வைக்கணும், ரெண்டு லாரிக்கு வாடகை வைக்கணும்.
அப்ப இந்த கேள்வி எதுக்கு எங்களுக்கு? இந்த காசு எதுக்கு எதுக்கு கொடுக்கணும்?
நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேசிக்கிட்டு போராட்டத்துக்கு கூப்பிடுறீங்க.
அப்போ இப்படி கொடுத்துப்பட்டு உங்களுக்கு தானே சலுகை, நீங்க போய் போராட்டம் பண்ணுங்கன்னு ஆம்பளைய சொல்றாங்க.
மழையை அறுத்தாத்தாயா எங்களுக்கு காசு.
அப்ப அந்த ஆம்பளைகளுக்கு அந்த அணுவு இல்லையா? அது அந்த உணர்ச்சி இல்லையே.
மேலூர் ரோட்ல ஒரு மழை கிடையாது.
அப்ப பொங்கலுக்கு தானா? அது பொம்பளை வத்தமே ஆம்பளை, அது வேணா இந்த நாட்டுக்கு வரட்டும், அது என்ன நடந்து போறான்னு பாப்போம்.
அன்னைக்கு பூரா வேடிக்கை பார்க்கறீங்க நீங்க. எவனாவது ஒருத்தன் இறங்கி இந்த மலையை அறுக்காதடான்னு போராடி சொன்னவன் பாரதி. எங்க அப்பா இல்ல, என் தாத்தா இல்ல, பாரதி சொன்ன நூத்தி எழுபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஜெர்மனின்னு ஒரு நாட்டுல பிறந்த ஒரு சித்தர் சித்தர் அன்றாடம் சொன்னா சித்தர் கையில பிடிச்சான்.
மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்துள்ள கேசம்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த டங்ஸ்டன் சுரங்கமானது அமைந்தால் இதனால் மண்வளம் பாதிக்கும் என்றும் விவசாயம் முழுமையாக அழிந்துவிடும் என்றும் தற்போது இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்லாமல் பிற்காலத்தில் இருக்கக்கூடிய சங்கதியினருக்கும் உடல் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றும் இந்த சுரங்கமானது தற்போது குறுகிய அளவில் அமைக்கப்பட்டாலும் பிற்காலத்தில் இடங்களானது நீடிக்கும் பொழுது பல்வேறு ரீதியான பிரச்சனைகள் வரும் என்றும் இந்த சொந்த ஊரிலேயே அவர்கள் அகதியாக இந்த பகுதிகளை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்றும் இதனை முழுமையாக அமைக்கக்கூடாது என்று தங்களது எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர்.
அவன் பேரு காமமாசு. அந்தாள் சொன்னா, ஏய் வர்ற காலம் மோசமா இருக்கு, என்னடா நீ பாட்டுக்கு நூத்தி எழுபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து என்னத்தையே சொல்லிட்டு நூத்துக்கு முந்நூறு ரூபாய் லாபம் கிடைக்கும், கிடங்கு கிடக்கு கொண்டுருவாங்கடா.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.